தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைத்து சிவபக்தர்களுக்கும் அன்பு அடியார்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நாம இந்த வருடம் பெறக்கூடிய மகா சிவராத்திரி அன்று ஏற்பட இருக்கும் கிரக மாற்றங்களினாலும் ஈசனின் அருளாலும் குழந்தை பாக்கியம் பெற இருக்கும் மிக முக்கியமான மூணு ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஆமா நண்பர்களே, இந்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கே உரித்தான மகா சிவராத்திரி வர இருக்கு. அப்படி இந்த வருடம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதி சிறப்புகள் மிக்க ஒரு சிவராத்திரியாக கருதப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய ஐந்தாம் பார்வை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கான பார்வை இந்த வருடத்தின் மகா சிவராத்திரி அன்று குரு பகவானுக்கு கிடைக்க இருப்பதால் காலச்சக்கரத்தின் குறிப்பிடத்தக்க முக்கியமான மூணு ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகப் போகுதாம். அதாவது திருமணமாகி இது நாள் வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு இந்த வருடத்தின் மகா சிவராத்திரியோடு குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் உண்டாகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால நண்பர்களே, இப்ப நாம இந்த பதிவில் இந்த வருடத்தின் மகா சிவராத்திரி அன்று குழந்தை பாக்கியம் பெற இருக்கோம் அந்த முக்கியமான மூணு ராசிக்காரர்களும் யார் யார் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுவதுமாக பார்த்து உங்களுடைய ராசிகள் இந்த பதிவில் இடம் பெற்றிருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. கூடவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த சிவபெருமானை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சிவன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ரெட் கலர் கார்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அது கூடவே ஓம் நமசிவாய போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மகா சிவராத்திரி என்று சிவபெருமானுடைய கடாட்சம் பரிபூரணமாக க கிடைக்க வேண்டும் அப்படின்னு அந்த ஈசனை நான் பரிபூரணமாக பிரார்த்தனை செய்துக்கிறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ளாடி போகலாம். பொதுவா மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுடைய அருளாற்றல் இந்த பூமிக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னும், அன்றைய தினத்துல கண் விழித்திருந்து ஈசனை வழிபடக்கூடியவர்களுக்கு சிவபெருமானுடைய கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் இந்த மகா சிவராத்திரி தினத்தை தவறவிடாமல் அன்றைய தினத்தில் கண் விழித்திருந்து சிவபெருமானை வழிபட்டீர்கள் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் அந்த ஈசனின் கருணையால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அது மட்டுமே இல்லாம இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது தானம் கொடுப்பதற்கும் அதி உன்னதமான சிறப்புமிக்க ஒரு நாளாக விளங்குது. அதனால இந்த மகா சிவராத்திரி தினம் அன்று பிறருக்கு தானம் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் சகலவிதமான செல்வங்களும் கிடைக்கப் பெறுமாம். அதனால குழந்தை பாக்கியமில்லாத நபர்கள் மகா சிவராத்திரி தினம் அன்று பிறருக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவை அன்னதானமாக கொடுத்தீர்கள் அப்படின்னாலோ, இல்லன்னா ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்தீர்கள் அப்படின்னாலோ, நிச்சயமாக அந்த ஈசனின் கருணையால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா?
அது மட்டுமே இல்லாம இந்த வருடத்தின் மகா சிவராத்திரி அன்று எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வான்வெளியில் நிகழக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் ஏற்பட இருக்கு. அதாவது நவகிரகங்களில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய முக்கிய காரகனான குரு பகவானுக்கு சிவபெருமானுடைய ஐந்தாம் பார்வையான பூர்வ புண்ணியஸ்தான பார்வை கிடைப்பதால் பன்னிரண்டு ராசிகளில் முக்கியமான மூணு ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் தம் உண்டாக போகுதாம். அதாவது இந்த வருடத்தின் மகா சிவராத்திரி தொடங்கி அடுத்த ஓராண்டிற்குள் குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படின்னா இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சிவபெருமானுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக மகா சிவராத்திரி அன்று குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாகவே இருக்குது. இருந்தாலுமே இந்த முக்கியமான மூணு ராசிக்காரர்களுக்கும் அன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களினால் சிவபெருமானுடைய பார்வை சற்று வலுவாக கிடைப்பதால் இயற்கையாகவே இவர்களுக்கு நூறு சதவீதம் குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருப்பதாக சொல்லப்படுது. அதனால மற்ற ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த ஈசனிட எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு கண்ணீர் விட்டு மனமுருகி பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த ஈசனின் கருணையால் உங்கள் அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப நாம் அந்த முக்கியமான மூணு ராசிக்காரர்களும் யார் யார் அப்படிங்கறத பார்க்கலாம். அந்த வகையில இந்த வருடத்தின் மகா சிவராத்திரி என்று குழந்தை பாக்கியம் பெற இருக்கும் முதன்மையான ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள். ஆமா நண்பர்களே, குரு பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் மகா சிவராத்திரியோடு நூறு சதவீதம் தம் புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல கவனிக்க வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி இந்த இருவரில் ஒருவருக்கு தனுசு ராசியாக இருந்தாலே நிச்சயமாக அந்த தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுமாம். அது மட்டுமே இல்லாம இவர்களுடைய வாழ்வில் நீண்ட காலமாக இருந்து வந்த துன்பங்கள் விலகும் அப்படின்னும் இவர்களுடைய குறைகள் ஈசனின் அருளால் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால தனுசு ராசியில் பிறந்த அனைவருமே இந்த வருடத்தின் மகா சிவராத்திரியை தவறவிடாமல் சிவ வழிபாடு செய்வதோடு சேர்த்து ஏழை எளிய குழந்தைகளின் கல்விக்கு உங்களால் முடிந்த அளவு உதவிகளை செய்தீர்கள் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஈசனுடைய கருணை உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குமாம். அது மட்டுமே இல்லாம மகா சிவராத்திரி அன்று உங்களால முடிந்த அளவுக்கு நல்லெண்ணெய் வாங்கி சிவன் கோவில்களுக்கு தானமாக கொடுத்தீர்கள் அப்படின்னா அது உன்னதமான நற்பலன்களும் உண்டாகுமாம். அடுத்து இரண்டாவதா கன்னி ராசிக்காரர்கள். ஆமா நண்பர்களே, இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த மகா சிவராத்திரியோடு குழந்தை பாக்கியம் உண்டாகப் போகின்றது அப்படின்னு இவர்களுடைய வாழ்வில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் இவர்களை விட்டு விலகப் போகின்றது அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய ஆதிக்கமும் பார்வையும் பெற்ற குரு பகவான் இந்த கன்னிராசிக்கு ஐந்தாம் பார்வையை கொடுப்பதால் இவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் உண்டாகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டுமே இல்லாம இயல்பாகவே கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சிவபெருமானுடைய அம்சங்கள் பொருந்தியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது.
அதனால அப்படிப்பட்ட சிவன் அம்சங்கள் பொருந்திய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியோடு அதிகப்படியான அதிர்ஷ்டங்களும் உண்டாகப் போகின்றது அப்படின்னும், இதன் மூலமாக இவர்களுடைய வாழ்வில் சகலவிதமான செல்வங்களும் கிடைக்கப் போகின்றது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கன்னிராசியில் பிறந்த அனைவருமே மகா சிவராத்திரி அன்று ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிந்த அளவு அன்னதானம் செய்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் வந்து சேருமா. இதுல கவனிக்க வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு கன்னிராசியாக இருந்தாலே நிச்சயமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்துக்கே இடம் கிடையாது. அடுத்து மூணாவதா மீன ராசிக்காரர்கள் நிச்சயமாக குரு பகவானின் ஆதிக்கத்தாலும் சிவபெருமானின் அருளாலும் உங்களுக்கு இந்த வருடத்தின் மகா சிவராத்திரியோடு குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது. அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கணவன் மனைவி இந்த இருவரில் ஒருவருக்கு மீன ராசியாக இருந்தாலே இந்த வருடத்தின் மகா சிவராத்திரியோடு நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து கிடையாது. அது மட்டுமே இல்லாம இந்த சிவராத்திரியோடு இந்த மீன ராசியில் பிறந்த அனைவருக்குமே ஏராளமான செல்வந்த யோகங்களும் உண்டாகப் போகின்றது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சொந்த வீடு, சொந்த வாகனங்களுக்கான யோகங்கள் உண்டாவது. அது மட்டுமே இல்லாம வெளிநாட்டு பயணங்கள் இந்த வருடத்தோடு வெற்றி கொடுப்பது போன்ற ஏராளமான நன்மைகளும் கிடைக்குமா? அது மட்டுமே இல்லாம வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய உத்தியோக யோகங்கள் கிடைப்பது, வேலையில் ப்ரமோஷன் கிடைப்பது போன்ற முன்னேற்றங்களும் ஏற்படுமாம். அதே சமயம் பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரங்களிலிருந்து அதிகப்படியான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால மீன ராசியில் பிறந்த நபர்கள் இந்த மகா சிவராத்திரி அன்று உங்களால முடிந்த அளவுக்கு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளித்தீர்கள் அப்படின்னா மென்மேலும் நற்பலன்களும் அந்த ஈசனுடைய கருணையையும் பெற முடியும். அதனால இப்ப நம்ம பார்த்த இந்த மூணு ராசிக்காரர்களுமே இடைவிடாம அந்த ஈசனை வழிபட்டீர்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் உண்டாகும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.